நூற்றுக்கு நூறு அவரையே நம்பணும். இதுதான் சரியான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வரும்போது தான் நம்ம செழிக்க ஆரம்பிப்போம், செழிப்போம். அதாவது செழிப்பு தொடங்குது இல்லையா, அது தொடங்கிட்டே இருக்கும். நூற்றுக்கு நூறு அவர் மேலே நம்பிக்கை வரும்போது செழிப்பாயிருவீங்க, நீங்கள் செழிப்படைவீர்கள். புரியுதுங்களா? ஆபிரகாம் ஐஸ்வர்யவானான கதை, சரிங்களா? என்ன கதை? ஆமாம், கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரு, அதனால் ஐஸ்வர்யவான் ஆனான். புரியுதுங்களா? ஆமாம், இன்றைக்கும் உங்கள் மேலேயும் ஒரு கதை, உங்கள் கதையும் அப்படித்தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அதனால் ஐஸ்வர்யவான்கள் ஆவீர்கள். அவன் வாழ்க்கையில் அவன் ஐஸ்வர்யவான் ஆக்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாரு, அழைச்சாரு, ஆசீர்வதிச்சாரு, அனுப்புனாரு, கூடவே இருந்து நல்வழிப்படுத்தினாரு, கற்றுக் கொடுத்தாரு, சரியான பாதையில் நடத்தினாரு. ஆமாம், ஆசாரியனை அனுப்பி அவனை வழி நடத்தினாரு, தூதர்களை அனுப்பி வழி நடத்தினார். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆபிரகாம் ஐஸ்வர்யவானா வாழ்ந்தார். சரிங்களா? ரொம்ப முக்கியம். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஆமாம் உங்களை அழைச்சாரு, உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, உங்களை நல்வழிப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஆமென். ஆமாம், ஒவ்வொரு நாளும் உங்களை சரியான பாதையில் நடத்தி கொண்டே இருக்கிறார். ஊழியக்காரங்க மூலமாக ஆலோசனை தந்து உங்களை சரியான வழியில் நடத்திட்டு இருக்கிறார். அதனால் சீக்கிரத்தில் நீங்கள் செழிப்பீர்கள், செழிப்படைவீர்கள். அதுதான் நடக்கும். கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் அதெல்லாம் ஓடிடணும் இயேசுவின் நாமத்தினால. கடன் கஷ்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போகட்டும். ஆபிரகாம் பாருங்க, அவன் வாழ்க்கையில் அவன் செஞ்சது மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னா, வேதம் சொல்லுது, கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்புறாங்க. பாருங்க, சீமானா இருக்கிறான். பணம் எல்லாம் வந்துட்டு ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்கு, பிள்ளை மட்டும் இல்லை. அது ஒரு குறையா இருந்துச்சு. கர்த்தர் அதுலேயும் என்ன சொல்றாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கிறதாண்ட ஆசீர்வாதம் அதுலேயும் நடந்துரும் அப்படின்னார். அதுதான் நடந்துச்சு. எத்தனை பேர் புரியுது? ஒரு குறை இல்லை மனுஷனுக்கு வாழ்க்கையில. பிள்ளை மட்டும்தான் கொஞ்சம் கால தாமதம், சொத்து பத்துலாம் முதலே வந்துட்டு. புரியுதுங்களா? ஆமாம், எல்லா நன்மைகளையும் பார்த்தார் மனுஷன். பைபிளில் பாருங்க, தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படிதான் இருக்கும். ஆமாம், நம்புறீங்களா நம்பலையா? தேவன் ஒரு மனுஷன் ஆசீர்வதிச்சிட்டாருன்னா, அவனும் அதுக்கு இடம் கொடுத்துட்டான்னா சூப்பராயிருவான். தேவன் ஆசீர்வதிப்பார். உண்மையாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார், நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், ஐஸ்வர்யத்தை தருவார், பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டதில் உண்மையாக இருக்கணும். அதுதான் கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்தில் அதிகாரியாக மாறுவான். சரிங்களா?
ஆமாம், உண்மையாக இருக்கணும். உண்மை இல்லைன்னா என்ன பண்ணுவார்? விட்டுட்டு போயிடுவாரா? நீ உண்மை இல்லடா போடா அடுத்த ஆள் அப்படி, அதுவும் கிடையாது. உங்களை உண்மை உள்ளவர்கள் ஆக்கி கொண்டே இருப்பார். காலம் கடைசி வரைக்கும் நம்மளை உண்மை உள்ளவன் ஆக்குறதுலே போயிடக்கூடாது. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஆ, காலம் பூரா உண்மை உள்ளவன் ஆயிட்டு இருக்கிறேன் ஆயிட்டு இருக்கிறேன்னு ஆயிட்டே போயிடக்கூடாது. புரியுதுங்களா? ஆமாம், சட்டுன்னு உண்மை உள்ளவனா மாறிடணும். அப்போ தான் சட்டுன்னு சுதந்திரிக்க முடியும். சொல்லுங்க ஆமேன். ஆமாம், சீக்கிரமாக உண்மை உள்ளவர்களாக நடந்துக்கோங்க. மனம் திரும்புங்க. சீக்கிரமாக நீங்கள் ஐஸ்வர்யத்தை சுதந்திரிக்கணும். சீக்கிரமாக சுதந்திரிப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆமேன். ஆமாம், thank you daddy, ஹalleluya. ஆமாம், நான் சீக்கிரமாக சுதந்திரிப்பேன். ஏன்னா சீக்கிரமாக நான் உண்மை உள்ளவனா மாறிடுவேன், சீக்கிரமாக சுதந்திரிப்பேன். ரொம்ப காலதாமதம் இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மறுபடியும் நல்லா சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. சிற்றின்பம் பேரின்பத்துக்கு தடையாக இருக்கும். புரியுதுங்களா? சிற்றின்பத்திலே ஸ்டாப் ஆயிடுறாங்க. பிசாசுடைய தந்திரம் தான். சிற்றின்பத்தை கொடுத்து ஸ்டாப் பண்ணிடுறான். எத்தனை பேர் புரியுது? ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சு ஜீவனோடு ஆமாம் நல்ல பிள்ளையா வாழ வேண்டியவனை ஆ ஆசை வார்த்தை காட்டி நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை தேவன் புசிக்க கூடாது, தேவன் விளக்கின விருட்சத்தின் கனியை புசிக்க வச்சு சிற்றின்பத்திலேயே சாக வச்சுட்டான் பிசாசு. அதே தான் இப்போ தன் அப் இப்பவும் தந்திரத்தை தான் செயல்படுத்துகிறான். இப்பவும் உங்ககிட்ட சிற்றின்பத்து மேலேயே போக்கஸ், சிற்றின்பத்து மேலேயே போக்கஸ், வீடு, காரு, பங்களா, ஆ ஆமாம், இதுலேயே ஓடிடுது வாழ்க்கை. ஆமாம், பிள்ளை, பேர பிள்ளை, இப்படியே போயிடுது. ஒரே ஜெப குறிப்பு தான். டன்னு கணக்கில் டசன் கணக்கில் இருக்கு. டசன் கணக்கில் இல்லை, டன்னு கணக்கில் இருக்கு. டசன்னா கூட பரவாயில்லையே, பன்னெண்டு தானே, சரி பார்த்துக்கலாங்களா. இது டன்னு கணக்கில் இருக்கு. ஆயிரம் கிலோ இடம் கொள்ளும் போல் அவ்வளோ இருக்கு லிஸ்ட்டு, லென்த்தாக போகும். ஆ, பிசாசுடைய தந்திரம். சொல்லுங்க, சிற்றின்பத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்களா? எனக்கும் சேர்த்து தான். இன்னைக்கு மனம் திரும்பிடலாம், சேர்ந்தே மனம் திரும்புவோம். புரியுதுங்களா? ஆமேன்.